எல்லோருமே அவர்கிட்ட பொறுப்பை விட்டுடுங்க. செமையான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து சாதிப்போம். அடுத்தவங்க பொறுப்பை சுமக்கணும் அப்படின்னா நீங்க விரோதியா மாறிடுவீங்க, புரிஞ்சுக்கோங்க. ஒரு விசேஷ வழி ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துல தான் சாயப்பா இருக்காரு. அந்த வழியில இப்ப வரைக்கும் ஒரு அடி கூட நீங்க எடுத்து வைக்கல. பொண்ணும் பொருளும் ஆரோக்கியம் வெற்றி, நீங்க என்னென்னலாம் கேட்டீங்களோ அத்தனையும் அங்கதாங்க இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு போனாதான் அது உங்களை பார்க்கும், உங்ககிட்ட வரும். யார் சொன்னா நிமிடத்துக்கு நிமிடம் உங்களுக்கு சோதனை வரும்னு? அது சோதனை இல்லை, சாதனை செய்வதற்கான ஒரு வழி. கஷ்டம் இல்லை, கஷ்டமே இல்லை. நல்ல மனசு இருந்துச்சுனாவே பல நல்ல விஷயம் உங்களுக்கு வருது தானே அர்த்தம். உங்களை வாழ வச்சே தீருவாரு சாயப்பா. உங்க பிரச்சனைகளை தீர்த்தே வைப்பாரு சாயப்பா. கவலைகள் இல்லாத பெரும் வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு தெரியுமா? உங்களுக்கு தான் இருக்குது. கண்ணின் இமைய போல ஒரு ஒரு நொடியும் பாதுகாத்துக்கிட்டே இருக்கார் உங்களை, உங்க குடும்பத்தை. உங்க குடும்பத்துக்கு விரோதமாக இப்ப நீங்க இருக்கலாம், ஆனா உங்க குடும்பத்துக்கு கடவுளா நீங்க மாறுவீங்க உங்க செயல்கள் மூலமா. ஏன்னா உங்க அத்தனை செயல்களிலும் அவர் தான் கலந்திருக்காரு. ஸோ உங்களில் ஒருவனா ஒருத்தியா சாயப்பா இருக்கிறாரு. அதனால சந்தோஷமா நிம்மதியா இருங்க. வெற்றி உமக்கே. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நான் நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா ரொம்ப கொண்டாட்டமா நான் இருப்பேன். ஆனா என்னோட நேரம் நான் நினைச்சது எதுவுமே நடக்காம இருக்கு. கடவுளுக்கு என்ன மாதிரியான வேண்டுதல் வச்சாலும் நான் நினைச்ச மாதிரியான ஒரு சந்தோஷம் என் வாழ்க்கையில வரல. அன்பே சாயில பல பதிவுகள் நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி வாழ்க்கையை கொடுத்துருக்குதுன்னு கமெண்ட் மூலமா நிறைய தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா இந்த பதிவின் மூலமா என்ன மாதிரி எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணி தான் இந்த பதிவை, இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்டேன். நான் என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கேள்விகளை அடுக்கியிருந்தாங்க.
ஸோ வாழ்க்கையில நாம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நினைக்காம இருப்பதற்கு காரணம், இது நடந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், இது நடக்கலைன்னா என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைன்னு என்னைக்கு நாம முடிவு பண்ணமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அத்தனையும் தோத்துட்டோம்னு அர்த்தம். இந்த வாழ்க்கையில நாம ஒரு ஒரு தினமும் நடக்கக்கூடிய பிளஸ்ஸா இருக்கட்டும், நடக்கக்கூடிய மைனஸா இருக்கட்டும், கர்மாக்களால் தீர்மானிக்கப்பட்டதை தாண்டி வேற எதுவும் இல்லை. ஒரு விஷயத்தை அடிப்படையானதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா குழப்பம் இருக்காது, பயம் இருக்காது, மனசுல ஒரு விதமான அமைதி இருக்கும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வராத வரைக்கும் உங்களுக்கு நிரந்தரமான வெற்றிகள் இங்க பெறப்போவது இல்லை. என்னைக்கு துன்பத்தையும் இன்பத்தையும் ஒரே அளவுல வச்சு பார்க்குறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். என்னைக்கு வேண்டப்பட்டவன் வேண்டப்படாதவன் இந்த ரெண்டு பேரையும் ஒரு மயா சேர்ந்து பார்க்குறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில தோல்விகள் இருந்து விடுதலை. கடவுள் படைச்ச படைப்புகளை அத்தனையும் அந்த கடவுள் இருக்கிறாருன்னு எல்லா உயிர்கள் இடத்துலையும் அன்பு வச்சிங்கன்னா அன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களாலையும் நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள். இந்த மூன்று விஷயம் நடந்துச்சுன்னா போதுங்க. இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நீங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணா போதும். இந்த மூன்று விஷயங்களால தான் உங்க வாழ்க்கையையே மாற போகுதுன்ற ஒரு தருணத்தை இது நிச்சயமா கொடுக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நான் நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்பட மாட்டேன். இது உங்களால சொல்ல முடியுமா? மனப்பூர்வமா சொல்ல முடியுமா? சாகிற வரைக்கும் இந்த வார்த்தைய சொல்ல முடியுமா? அப்படி மனச நீங்க அந்த இடத்துல கொண்டு வந்துட்டு வந்துடுச்சுன்னா உங்க மூச்சு காத்து கூட ரொம்ப சிறப்பானதா மகிழ்ச்சிகரமானதா இருக்கும்.
ரெண்டாவது, உங்க உடல் மூலமா ஏற்பட்ட நோய்கள் இருக்கே, அதுவும் கரைஞ்சு போயிடும். மூணாவது, ஏற்கனவே இருந்த மாதிரியான சோர்வு நிலை அப்படின்ற ஒரு விஷயத்தை அகற்றி சுறுசுறுப்பான மனிதர்களா இந்த உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், உங்களுடைய ஹேபிட்ஸ், உங்களுடைய கேரக்டர்ஸ், உங்க டைமிங், உங்க ஒர்க்கு, உங்க எஃபர்ட்ஸ் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். ஏற்கனவே பயந்து பயந்து இருக்கக்கூடிய விஷயங்களால நீங்க திரும்பவும் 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 அவமானப்பட்டு மிதிப்பட்டீங்கல்ல, அந்த வலிகளுடைய சுவடுகளே இல்லாத அளவுக்கு அது போயிடும். ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? யோகி போல வாழு. ஒரு யோகியோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, அவன் எதை கிடைச்சாலும் சாப்பிடுவான். சூடா இருக்குது, ஆறி இருக்குது, இது டேஸ்டா இருக்குது, இது டேஸ்டா இல்லை, அதெல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டான். பசிச்சா சாப்பிடுவான், பசிக்கலைன்னா அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டான். ஆனா நமக்கோ பசிக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங்காகவே நம்ம சாப்பிட்றோம். பசி வந்துடுமோன்னு ஒரு பயத்தை வச்சு நம்ம சாப்பிட்டுறோம். பல பேர் வந்து பசி எடுத்து சாப்பிட்றதில்ல, அந்த நேரத்துல சாப்பிடணுன்றதுக்காக தான் சாப்பிட்றாங்க. பசி எடுத்து சாப்பிட்டா உடம்புல வந்து எந்த விதமான அந்த சா சாப்பாடு விஷமா ஆகாது, அது ரத்தத்துல கலக்கும். மெயினா சுகருடைய கண்டென்ட் என்ன தெரியுமா? ரத்தத்துல கரையாத விஷயங்கள் கொழுப்புகளா மாறி அது சுகரை வர வைக்குது. ஸோ உடம்பு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி மனசும் ஃப்ரீயா இருக்கணும். இன்னைக்கு உடம்பு ஃப்ரீயா இருக்குதோ இல்லையோ, மனசு யாருக்குமே ஃப்ரீயா இல்லை. மனசுல மோசமான பாரம் தாங்கிக்க முடியாத அளவுல இருக்கு. ஒரு மனுஷனுக்கு எத்தனை சதவீதம் வேதனை இருக்குது அப்படின்னா அந்த வேதனையில அவன் வாழ்ந்துடுவான், சிறப்பா வாழ்ந்துடுவான். ஆனா அந்த வேதனையோட அளவு அதிகரிக்கும் போது அவன் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அவன் தயாராக பழகிக்கிறான். ஸோ இன்னைக்கு நாட்டில நிறைய இடத்துல பாருங்க, தேவையில்லாத பாரத்தை ஏத்தி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் கஷ்டப்படுறத புலம்புறத பார்த்தா நமக்கே பரிதாபமா இருக்குது. ஒருத்தர் வந்து ரீசெண்டான டேஸ்ல நான் மீட் பண்ணேன்.
அப்ப மீட் பண்ணும்போது அவர் என்ன வார்த்தைகள் சொல்றாருன்னா, என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியல, உண்மையிலே எனக்கு பயமா இருக்குது, வாழ்க்கையில ஏன் கடவுள் எனக்கு இப்படி கொண்டு வந்துட்டாரு, இதன் மூலமா நான் எப்படி கரை சேர போறேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்து நிறைய பாரத்தை சொல்றாரு. இதெல்லாம் என் பாரம், இதெல்லாம் என் பாரம். இதுல கிட்டத்தட்ட ஒரு நூறு பாரத்தை ஏத்துறாரு. தனக்கு இருக்குதுன்னு நம்புறாரு, தனக்கு இருக்குதுன்னு நம்புறாரு. அப்போ நான் வந்து ஃபில்டர் பண்றேன், இது பாரமா, இது பாரமா, இது பாரமா, இது பாரமான்னு. அந்த ஒவ்வொரு விஷயமும் இது பாரம் இல்லைன்னு ஒரு ஒரு விஷயத்தையும் நான் புரிய வைக்கிறேன். ஆனா அதை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் கூட இல்லை. ஏன் தெரியுமா? அவ்வளவு பாரம் நெஞ்சில சுமந்து நிக்கிறாங்க. இப்ப கூட ஒன்னும் குடிமொழிக்கு போகல. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்க கவனிச்சு பாருங்க. எது எல்லாம் உங்களால மாத்த முடியுதோ அதுதான் உங்களுடைய பாரம். எது எல்லாம் உங்களால மாத்த முடியாதோ அந்த பாரத்தை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. ஒண்ணு நீங்க ஏத்துக்கோங்க, இல்லைன்னா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. எது எதெல்லாம் மாத்த முடியுமோ அது நீங்க ஏத்துக்கோங்க. எது எதெல்லாம் மாத்த முடியாதோ அதை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. எதிர்காலத்துல இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லி ஒரு பாரத்தை உருவாக்கி வச்சிருக்கோமே, அது எல்லாமே உங்க பாரம் இல்லை, அது எல்லாமே கடவுளோட பாரம். சோ நீங்க எதுக்கு உங்க பாரமா நினைச்சு அதை சுமந்துகிட்டு இருக்கீங்க? ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறீங்க, நீங்க உங்களுக்குடைய பொருளுக்கு உண்டான லக்கேஜ் தான் நீங்க எடுக்கணும். அடுத்தவங்க லக்கேஜை எடுக்கிறது உங்க வேலை கிடையாது. அது ஒரு போர்ட்டர் செய்யக்கூடிய வேலை. அவரு எட்டு பத்து தூக்கி வச்சுப்பாரு, ஒரு ஒரு லக்கேஜுக்கு தகுந்த மாதிரி காசை சார்ஜ் பண்ணுவாங்க. அது அவர் வேலை, அது அவருக்கு லாபத்தை கொடுக்குது. ஆனா நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய பாரமும் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்குது, நஷ்டம். சோ நஷ்டம்னு தெரிஞ்சும் நாம ஏன் ஏத்திக்கிறோன்றது தான் புரியாத புதிரா இருக்குது. அப்ப கடவுள் எங்க இருந்து இங்க கூப்பிடுறீங்க? கடவுள் தான் சொல்றாரு, உன் பாரத்தை என் மீது சுமத்திடு. சுமத்துறமா? அடுத்தவன் பாரத்தை கூட ஏன் பாரமா நினைச்சுக்கிட்டு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப அதுவே தப்பு. அப்ப என்னுடைய பாரத்தை நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைக்கவே இல்லை. அப்ப நூறு விஷயங்கள் இருக்குதுன்னா அதுல அதிகபட்சம் ஒரு பத்து பாரம் மட்டும்தான் நமது பாரம். மீதி எதுவும் என் பாரம் இல்லை, அது கடவுளுடைய விஷயங்கள். அப்போ இந்த பாரத்தை நான் இறக்கி வச்சாதான், அதாவது எனக்கு தேவையில்லாத பாரத்தை எனக்கு தேவையான பாரமா நினைச்சு நான் சுமந்துக்கிட்டு இருக்கும்போது என் வாழ்க்கையில எதையுமே நான் சாதிக்க போறது இல்லை. பட் ஏன் பாரம் எது, இது மத்தவங்க பாரம் எது, மத்தவங்க பாரத்தை நான் சுமக்க கூடாது, அது அவங்கவுங்க கர்மாக்கள் சம்பந்தப்பட்டது, அதை கடவுளிடம் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னா இப்போ உங்க பாரம் மட்டும்தான் இருக்கும். அதுல நீங்க ஃபில்டர் பண்ணும்போது அதுலயும் ஒன்று ரெண்டு விஷயத்த நீங்க எடுத்துடலாம். அப்போ இப்போ என்ன உங்களுக்கு பாரம் இருக்குதுன்னா இதை எப்ப செய்வது, எப்படி செய்வது, அவ்வளவுதான். அப்ப இதை இப்ப செய், இப்படி செய். என்னைக்கு வாழ்க்கை எளிமையாக்கப்படுகிறதோ அப்போ உங்க வாழ்க்கையோட வெற்றியின் ஆரம்பம். அதுதான் வெற்றியின் ஆரம்பம். அப்ப எளிமையாக்கப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, பாரங்கள் சுமந்தது, பாரங்கள் சுமக்கிறத பொறுத்து அந்த வாழ்க்கை எளிமையானதா எளிமை இல்லாததா அப்படின்ற ஒரு விஷயமும் அப்போ நமக்கு புரிய வரும். அது வரைக்கும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ பல பேர் இப்படிதான், பல பேர் என் குடும்பத்தை யார் காப்பாத்துவா, என் குடும்பத்தை எப்படி காப்பாத்துவ? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ கட்சி தலைவர்கள், முதல்வர்கள் இந்த நாட்டை ஆண்டாங்க. ஸோ அத்தனை பேரும் நம்ம இல்லைன்னா இந்த நாடு கெட்டுடணும்னு நினைக்கல. அவங்க இல்லைன்னாலும் இங்க நாடு, நாட்டு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்திரா காந்தி நம்ம நாட்டை ஆண்டாங்க, பிரதமரா இருந்தாங்க, வாஜ்பாய் இருந்தாரு. ஸோ அவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை, ஆனாலும் இன்னைக்கு நடக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமும் உங்களால நின்னுடுன்னு நீங்க நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. நாம இருந்தாலும் இல்லைன்னாலும் கடவுள் தன்னுடைய குழந்தைகளை காப்பார் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை அவர்கிட்ட நீங்க ஒப்படைச்சிடுங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களால தான் எல்லாம் முடியுது, உங்களால தான் எல்லாம் நடக்கும்னு உங்களுக்கு இன்டைரக்டான ஆணவமும் இதுல வந்து சூழ்ந்துடுது. ஆணவம் இருப்பவர்கள் கடவுள் அழிப்பார். ஆணவம் இருப்பவர்களை கடவுள் அழிப்பார். ஏன்னா அந்த கடவுளும் நமக்குள்ளதான் இருக்காரு. அப்போ என்னாலதான் இந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்ற பொறுப்பை நீங்க ஏத்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த நினப்பு கூட ஒரு ஆணவத்தோட வெளிப்பாடு தானே. ஆணவத்தோட வெளிப்பாடு தான் இந்த நினப்பு கூட.
அப்ப இதை தூக்கி எறியறதுக்கு நாம தயாரா இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில தூக்கி எறியப்படுவோம். புரியுதா? என்னைக்கு உங்களுடைய பாரங்களை, உங்க குடும்பத்துடைய சுமைகளை நீங்க ஏத்துக்கிட்டீங்களோ, இல்லை நீங்க தான் இதை அடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அன்னைக்கே உங்க குடும்பமே உங்களுக்கு விரோதமாக நிகழும். கரெக்டா இல்லையா? என் குடும்பத்தை நான் தான் திருத்தணும், என் குடும்பத்துல இருக்கிறவங்க அறிவில்லாதவர்கள், அந்த மாதிரியான போக்கு நமக்குள்ள வருது அப்படின்னும் போது நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒட்டுமொத்த உறவுகளும் நம்மளை விரோதியா பாவித்து நம்மளை துரத்தி விட்டுறோம். இதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம நல்லது பண்ண போய் கடைசியில் இப்படி ஆயிடுச்சே, என் வாழ்க்கை வீணாயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் அன்பே சாயில எனக்கு தனிப்பட்ட முறையில. ஸோ பல பேர் இன்னைக்கு தூக்கி எறியப்பட்டார்கள். எதற்காகனா, என் குடும்பத்துக்காக தான் நான் வந்து பல விஷயங்கள் செஞ்சேன், ஆனா என்னோட குடும்பத்தார்கள் இன்னைக்கு என்ன விரோதியா நினைச்சு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளாத குறையில நான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ யாருக்கும் யார் அட்வைஸ் பண்ணாலும் இப்ப பிடிக்கிறது இல்லை. ஸோ நான் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அது அட்வைஸா இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கடவுளுடைய சொற்களை என்னோட வாழ்க்கையில கிடைச்ச அனுபவம், அன்பே சாய் சாய்ராம்ஸ் மூலமா கிடைச்ச அனுபவத்தும், இதை எல்லாத்தையும் தான் என்ன சாயப்பா இங்க பேச வச்சிட்டு இருக்காரு. ஸோ நான் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நீங்க என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, இதை இப்படி தீர்க்கணும் அப்படி தீர்க்கணும்னு சொல்லி யாருக்கிட்டையும் உட்கார்ந்து பேசுவதே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டுக்கு வந் வந்திருக்கிற சில சாய்ராம்ஸ் கிட்ட கூட நான் வந்து தனிப்பட்ட முறையில அவங்கள வந்து கேள்விகள் எதுவுமே கேட்கல. அவங்க கேட்பாங்க, நான் ஆன்சர் பண்ணுவேன், அவ்வளவுதான். பட் அதை தாண்டி ரொம்ப பெரிய ஒரு டிஸ்கஷன்லாம் இங்க நடத்தல. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும், தெரியாதது அப்படின்றது எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். என்னைக்கு கடவுளுடைய தொடர்புல எந்த மனுஷன் இருக்கானோ அவனுக்கு கொஞ்சம் நிறைய தெரியும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ பல மனிதர்கள் என்ன இருக்காங்கன்னா ஒரு துன்பத்தின் கூடவே ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்க. சில மனிதர்கள் யார்கிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்கன்னா it's a God. அப்ப கடவுளை பத்தி தேடுதல், அந்த தேடுதல் மூலமா கிடைச்ச மெசேஜ், கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், அதை அவுட்புட்டா நம்ம இங்க கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ஸோ இது எல்லாமே ஒரு அனுபவம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் தான் இங்க அப்படின்ற நிலை வரந்து வந்துடுச்சுன்னா நம்ம வீழ்ச்சி அடைகிறோம்னு அர்த்தம். ஸோ நீ என்னைக்குமே சைலண்டா இரு, அப்பதான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நான் இவங்களை காப்பாற்றணும், அவங்கள காப்பாற்றணும், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லி சதா சிந்திக்கிறதே ஒரு டைம் பாஸ் மாதிரி போயிடுச்சு உங்களுக்கு. ஒரு டைம் பாஸ் மாதிரி ஆயிடுச்சு. சும்மா இருக்கும்போது கூட நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ நமக்கு தெரிஞ்சவங்க என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அவங்க ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம், என்னைக்கோ ஒரு நாள் பேசியிருப்பாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே ஏதாச்சுன்னு தெரியலையேன்னு சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல போனை போட்டு ஒரு துக்கத்தை ஏற்படுத்திடுவோம். நிறைய மனுஷங்க அப்படிதான் இருக்காங்க. அப்போ எப்பயுமே உங்க மனசுல என்ன ஓடுது, அது எதனால ஓடுது, இந்த பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிற வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குழப்பமான நிலையில நீங்க கடைசி வரைக்கும் இருப்பீங்க. ஸோ லாஸ்ட் எண்டு வரைக்குமே போராடிக்கிட்டே இருந்து உயிரை விட்டாங்கன்னு நம்ம நிறைய பேரை சொல்றோம். அப்ப அந்த போராட்டங்கள் அத்தனையும் எதை பத்தி இருக்குதுன்னா, ஒரு தோல்வியின் பாதையிலேயே அந்த போராட்டம் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அதனாலதான் அவங்களால எதையுமே சிறப்பா செய்ய முடியல. ஸோ வாழ்க்கையை உருவாக்கணுன்றதை நம்ம சொல்றோம். ஆனா இங்க உருவாக்கவும் இல்லை, இடிக்கப்படவும் இல்லை, கட்டப்படவும் இல்லை. என்னமோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு நினைச்சு வாழ்றோம். அது இல்லைன்னு தெரியும் போது அப்படியே நம்ம வாழ்க்கையில முடிச்சிடுறோம். எதுவுமே செய்யாம நான் நினைச்சது நடந்துருச்சுன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி அந்த விஷயத்த செய்யவே இல்லை, அதை பத்தி திங்க் பண்ணவும் இல்லை, அதை பத்தி யோசிக்கவும் இல்லை. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், நான் நினைச்சது எதுவுமே நடக்கலையே, நான் நினைச்சது நடந்திருந்தா என் வாழ்க்கை எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ போராட்டங்கள் எதை நோக்கி போகுதுன்னு மனுஷன் புரிஞ்சுக்காமலே வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு பக்கம் பிரச்சனை தீரணும்னு கடவுளை வேண்டான், இன்னொரு பக்கம் பிரச்சனையை உருவாக்குறது இல்லை, அவனை விட்டா புத்திசாலி யாருமே இல்லை. ஸோ இப்படிதான் நடக்குது. இங்க பிரச்சனை தீரணும், கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். கடன் வாங்கக்கூடாது, கடன் நிறைய இருக்குது, கடன் தீரணும் கடவுளே அப்படின்னு. ஆனா அடுத்த ஒன் ஹவர்ல வேற ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டு இருக்கான்.
ஸோ நோய் தீரணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறான். ஆனா அன்னைக்கு நைட்டுக்குள்ள ஏதோ ஒரு ஹோட்டல்ல போயிட்டு வயிறு முட்டை சாப்பிட்றான். கடவுளுக்கு கோபம் வருமா? கடவுளுக்கு கோபம் வராதா? ஏண்டா என்னடா சொல்லிட்டு போன என் முன்னாடி, அதை பண்ணு இதை பண்ணுன்னு, ஆனா எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டு போற, எதையாவது உருப்படியா செஞ்சு தொலைறியா? ஏதாவது உருப்படியா செய்யறியா? எதுவுமே செய்யல, ஆனா எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிறியே, நீ எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்பேன்னு சொல்லி எனக்குள்ள ஒரு மைண்ட் ரீடிங் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ அவர்கிட்ட நான் ஒரு விஷயத்த கேட்கிறேன்னா அந்த விஷயத்துக்கு கொஞ்சமாவது நான் ஹானரா இருக்க வேண்டாமா? பட் அவர் சொன்ன விஷயத்துக்கும் நான் செய்யற விஷயத்துக்கும் எதிரும் புதிருமா இருந்துச்சுன்னா அப்ப என் வாழ்க்கையில அவர் என்ன மிராக்கள் ஏற்படுத்துவாரு? எப்பயும் சொல்றேனே, உங்களுக்கு அதிசயம் நடக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி be positive, that's all. Be honest, that's all. ஒரு போர் வீரனா மாறு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. பழனி மலைக்கு பாத யாத்திரை போக வேண்டாம், ரைட்டா? வேல் குத்திக்க வேண்டாம், காவடி எடுக்க வேண்டாம், உடம்ப வந்து கடும் விரதம் இருந்து அதை பாவம், அந்த பாவத்தை செய்யாதீங்க. நிறைய அந்த விரதத்தை பத்தி சொல்லியாச்சு. ஆனா இப்பயும் அன்பே சாய் குடும்பத்துல சிலர் கடவுளுக்காக விரதங்கள் இருந்து கொண்டே இருக்கீங்களே. உடம்புக்காக விரதம் இருங்க, சிக்கன் மட்டன் சாப்பிட்டதை அடுத்த நாள் கம்ப்ளீட் டயட் போடுங்க. ஆனா என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும், அதனால நான் வந்து கடவுளுக்கு விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா இங்க தன்னம்பிக்கையை பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழுறோம். ஆனா ஆப்போசிட்ல மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி வாழ்க்கையை வாழுறோம். இப்போ இந்த பாதையா அந்த பாதையா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒண்ணு பெரியாரை ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா மூட நம்பிக்கை ஃபாலோ பண்ணுங்க. பட் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காதீங்க. அதை வச்சுட்டா ஆபத்து மற்றவங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான். வேற யாருக்குமே இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் சத்தியமா இல்லை, உங்களுக்கு தான்.
ஸோ நாம என்ன பண்றோம், நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நடக்கவே முடியாத விஷயத்த இப்போ வரைக்கும் பேசல. அப்போ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு நீங்க திடீர்னு நீங்க சாமி கும்பிடுங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த இடத்துல அந்த மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷத்தை மட்டும் கலந்துராதீங்க. அந்த விஷத்தை நீங்க கலந்துட்டீங்கன்னா அந்த விஷத்தை நீங்க எடுத்து குடிக்கிறதுக்கு சமம். அந்த விஷம் உங்களை பைத்தியக்காரனாக்கும், சாகடிக்காது, பைத்தியக்காரனாக்கும். ஒருத்தர் வந்தாரு, கையில ஆறு ஏழு கயிறு, காலையில ரெண்டு மூணு கயிறு. எனக்கு வந்து நமக்கு இந்த கயிறு கட்டினாவே ரொம்ப அலர்ஜி. ஏதோ ஒரு சாமி ஓகே கயிறு கட்டிக்கோ, அதுனா எல்லா சாமியும் சரி. சமயபுரத்துக்கு போறோம், ஒரு கயிறை கட்டுறோம், ஓகே இருக்கட்டும், அம்மன் ஓகே. அடுத்தது பழனிமலைக்கு போறோம், அங்க ஒரு கயிறு கட்டுறோம். அடுத்தது ஹனுமன் கோயிலுக்கு போறோம், அங்க ஒரு கயிறு கட்டுறோம். அடுத்தது பெருமாளுக்கு கோயிலுக்கு போறோம், அங்க ஒரு கயிறு கட்டுறோம். அப்போ இத்தனை சாமி ஒரு ஒரு கயிறை கட்டும் போது இன்னொரு கயிற்று மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லையா? இல்லை இன்னைக்கு வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதுவும் நடக்கலையா கயிறு கட்டினதால? ஸோ உங்க உடம்ப சுத்தியும் கயிறு கட்டினாலும் எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது. மனசுல இருந்து வெளிப்படக்கூடிய விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்குது. மனசுக்கு உள்ள என்ன வருது அதுதான் நீ, வேற எதுவும் இல்லை. தைரியம் இல்லாதவர்கள் மூட நம்பிக்கை ஜாஸ்தியா வச்சிருப்பாங்க. பல கோயிலுக்கு ஒருத்தவங்க போறாங்கன்னா அந்த தைரியத்தை அவங்க இழந்தவர்களாக மட்டுமே இருக்க முடியும். எனக்கு கோயிலுனா ரொம்ப பிடிக்கும், என்னோட உயிர் கோயில், உண்மையிலே சொல்றேன், என்னோட உயிர் விநாயகர் கோயில். ஆலமரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகருக்கும் எனக்கும் என்ன பந்தம், என்ன பாசனை தெரியல. அந்த ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய விநாயகர் அருக்கம்புள்ள அப்படியே நிறைஞ்ச அழகு. அந்த அழகு என்ன எனக்கே ரொம்ப ஆசையா இருந்தது, நம்ம வீட்டுல வந்து அந்த மாதிரி ஒரு விநாயகர் சிலை வைக்கலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, அப்ப நான் கோயிலுக்கு எதிரானவனா, சாமிக்கு எதிரானவனா? எல்லாமே சாமி தான் கொடுக்குதுன்னு நான் நம்புறேன். ஆனா சாமி எப்படி கொடுக்கும், கொடுக்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்றத நான் இங்க பேசிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய நம்பிக்கையை நான் கெடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை உங்க வாழ்க்கைய சேதப்படுத்தும். நான் சொல்லக்கூடிய நம்பிக்கை உங்க வாழ்க்கைய வாழ வைக்கும். That's all.
இங்கேயும் கடவுள் தான் சப்ஜெக்ட், ரைட்டா? இது வந்து கடவுள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு பிரசங்கம் பண்ண நான் வரல. எது உண்மையான வழியோ அந்த வழியில நீங்க போனா கடவுள் என்ன கொடுக்கிறாரோ அதை வாங்கிக்க முடியும். கடவுள் கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்க இல்லை, கடவுள் கொடுக்க முடியாத இடத்துல நீங்க இருக்கீங்க. அவர் காத்துக்கிட்டு இருக்கார், அத்தனையும் வச்சுக்கிட்டு. சீரியஸா சொல்றேன், சீரியஸா சொல்றேன். இது வந்து சும்மா அவங்கள வந்து ஒரு நம்பிக்கைக்கு உரிய வார்த்தைகள் சொல்லிட்டு நான் மட்டும் ஓகேப்பா எட்டு மணிக்கு ஆடியோ கொடுத்துட்டோம், ஓகே வெல் அண்ட் குட் அப்படின்னா போல. சீரியஸா சொல்றேன், ஒரே பாயிண்ட் தான். He is waiting. யாரு? சாயப்பா is waiting. எதுக்கு வெயிட்டிங்? உங்களுக்கு கொடுக்க. நம்புறீங்களா இல்லையா? அப்ப ஏன் கொடுக்கலன்னா அவரு வேற பக்கம் நிக்கிறாரு, பரிசை வச்சுக்கிட்டு, பிளஸ்ஸிங்கை வச்சுக்கிட்டு, வரத்தை வச்சுக்கிட்டு. ஆனா நீங்க போற இடம் வேற ஒரு இடம். இதுதான் பெரிய ப்ராப்ளமா இங்க வந்து நிக்குது. ஸோ பல விசேஷமான வழிகளை தான் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். விசேஷமான வழிகள் உங்க காட்சிக்கு கண்டிப்பா சாயப்பா உங்க மனசுல ஒரு தீர்க்கமான வழிய சத்தியமா ஏற்படுத்துவாரு. அப்போ தெரியும் ஒவ்வொரு விஷயங்களும் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்டதாக மாறப்போகுதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.